Kumbakonam ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற சட்ட நாள் விழாவில் கலந்து கொண்டு தஞ்சை மாவட்ட நீதிபதி பூர்ண ஜெய ஆனந்த் ராணுவ வீரர்களுக்கு சிறப்புரையாற்றினார். ஒபே the order என்பது போலவேதான் நீதிபதிகளும் எப்போது எங்கே பணியிட மாற்றம் செய்யப்பட்டாலும் அங்கே செல்ல அவர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்றும், நீதிமன்றங்கள் மக்களுக்காக மக்களின் நன்மைக்காக கட்டமைக்கப்பட்டது, நமக்காக அல்ல. எனவே நாம் நமது கடமை உணர்வோடும் கடமைகளை புரிந்து கொண்டு பணியாற்றிட வேண்டும் என்றார். கும்பகோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இன்று சட்ட விழா சங்க தலைவர் ச விவேகானந்தன் தலைமையிலும் செயலாளர் செந்தில் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் தஞ்சை மாவட்ட நீதிபதி பூர்ண ஜெய ஆனந்த் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது நீதிபதிகளுக்கு எப்போது எங்கே பணியிட மாற்றம் செய்யப்பட்டாலும் அங்கே உடனே செல்ல தயாராக இருக்க வேண்டும். காரணம், ராணுவ வீரர்களுக்கு எப்படி ஒபே the order கட்டளையோ அதே போலவே தான் நீதிபதிகளுக்கும். மேலும் சேவை நிபந்தனைகளிலும் ஒன்று என்றும் குறிப்பிட்ட அவர், வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இரண்டு சக்கரங்கள் போன்றவர்கள், இருவருமே மக்களின் நன்மைக்காக தொடர்ந்து பாடுபடுபவர்கள் என்றும், நீதிமன்றங்கள் மக்களுக்காக மக்களின் நன்மைக்காக கட்டமைக்கப்பட்டது, நமக்காக அல்ல. எனவே நாம் நமது கடமை உணர்வோடும் கடமைகளை புரிந்து கொண்டும் பணியாற்றிட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் நீதிபதிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், குமாஸ்தாக்கள், நீதிமன்ற ஊழியர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஏன் இவ்வளவு அன்பு? எல்லா எல்லா நீதிபதிகளும் வந்து நேர்மையா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஏன் வந்து என்ன ஸ்பெஷல் என்கிட்ட? எல்லா வழக்கறிஞர்களும் எல்லா ஸ்டாஃப்களும் எனக்காக ஏன் இப்படி இருந்தாங்கிறத நான் திரும்பி பார்க்கும்போது ஒரு மன நிறைவும் எனக்கு ஒரு ஆறுதலும் எனக்கு கிடைச்சது. ஒரு தேரின் இரண்டு சக்கரங்களில் ஒரு சக்கரம் நீதிபதிகளாக இருந்தாலும் மற்றொரு சக்கரம் வழக்கறிஞர். இரண்டு பேரும் சேர்ந்து செயல்படுவது மக்களுக்கு நன்மைக்காக மட்டும்தான். இந்த நீதிமன்றங்கள் கட்டப்பட்டதும் உருவாக்கப்பட்டதும் மக்களுக்காக மட்டுமே ஒழிய நமக்காக அல்ல.
வழக்கறிஞர்களின் திருவுருவப் படத்தை திறப்பதற்கும் டிசம்பர் மாதத்தில் வருகிறேன் என்கின்ற அன்போடு மதிக்கிற நமது மாவட்ட நீதிபதி அவர்களையும் நமது கும்பகோண நாள் விழாவை எளிமையாக நடத்துங்கள் என்று நமது ஜஸ்டிஸ் அவர்கள் அவருடைய ஆணைக்கிணங்க.
தெரியும், அந்த கூட்டம் வந்து தானாதான் சேருமே ஒழிய எவ்வளவு தடை போட்டாலும் அது வரக்கூடாம இருக்கிறதுக்கு என்ன செய்ய.